உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ஏழரை சனி என்பது என்ன ஒன்று, சம்பாதிக்க முடியும். காசு பணத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி வழியிலேயே பணமெல்லாம் செலவாகி போயிடும். 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கின்றனால தொழில் நல்ல லாபகரமாக நடக்கும். ஏழரை சனி நடக்கும்போது நான் சங்கடம் இருக்காதுன்னு சொல்கிறேன். ஆனால் 2027ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில தான் உங்களுக்கு ஜென்ம சனி மேஷராசிக்காரர்களுக்கு வரப்போகிறது. அப்போது 8, 12ஆம் இடங்கள் சுபத்துவமாக இருக்க போகின்ற காரணத்தினால வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடங்களுக்கு பயணப்பட வேண்டும். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். முதல்ல mesham. மேஷராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே நல்ல ஒரு பலனை வந்து 2026ஆம் ஆண்டு தரும். உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ஏழரை சனி என்பது அந்த ஜென்மச்சனியாக வரும்போது மட்டுமே கொஞ்சம் தொல்லைகளை கொடுக்கக்கூடிய ஒன்று. இப்போது விரயச்சனியாக இருக்கிறார். விரயச்சனினா என்னங்க? ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா செலவுகளை கொடுக்கக்கூடிய சனி. செலவுனா வருமானம் வரணும் இல்லைங்க. கண்டிப்பாக வருமானம் வரக்கூடிய வருஷம் இந்த வருஷங்க. என்ன ஒன்று, சம்பாதிக்க முடியும். காசு பணத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி வழியிலேயே பணமெல்லாம் செலவாகி போயிடும். அந்த மாதிரியான விரயச்சனியாக இப்போது இந்த வருடம் முழுவதுமே நல்ல அமைப்பில் தான் சனி இருக்கிறார். என்ன இருந்தாலும் கடன் வாங்க மாட்டீங்க அப்படிங்கிறதும் ஒரு வகையில் ஒன்று. மாதமான ஒரு நிரந்தர வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பலன்களை வந்து ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். முதல் 5 மாதங்கள் வந்து 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பாக்கிய வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் முதல் 5 மாதங்கள் ஒரு நிலையில் கல்யாணம் ஆகாமல் இருக்கிற, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிற, இது சரியில்லை அது சரியில்லை, என்னுடைய வயதிற்கேற்றாற் போல் இது கிடைக்கல அது கிடைக்கலன்னு நினைக்கக்கூடிய அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் வருடத்தின் முதல் 5 மாதங்களுக்குள்ளேயே எல்லாமே ஓரளவுக்கு நல்ல விதமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த வருடத்தை சொல்லலாம். பின்னாடி அப்படியே ஜூன் மாதத்திலிருந்து குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பின்னாடி 7 மாதங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வியாபார பெருமக்கள், தொழில் முனைவோர்கள் எல்லாருக்குமே ஒரு உன்னதமான அமைப்பில் 10ஆம் இடத்தை குரு பார்க்க போவதாலும் 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கின்றனாலும் தொழில் நல்ல லாபகரமாக நடக்கக்கூடிய அமைப்பு இப்போது கண்டிப்பாக இருக்கிறது. பெரிய சோதனைகள் வியாபார பெருமக்கள், தொழில் முனைவோர்களுக்கு இருக்காது. சிலருக்கு வேலை மாற்றம் இருக்கும். வேலை மாற்றம் இருந்தாலும் சங்கடப்படும்படியான சில விஷயங்கள் கண்டிப்பாக வராது. ஏழரை சனி நடக்கும்போது நான் சங்கடம் இருக்காதுன்னு சொல்கிறேன். ஆனால் 2027ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில தான் உங்களுக்கு ஜென்ம சனி மேஷராசிக்காரர்களுக்கு வரப்போகிறது. அப்போது சில மன அழுத்தங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார அமைப்புகளில் கொஞ்சம் சிக்கல்கள் வரத்தான் செய்யும். ஆனால் இப்போ நம்ம பேசுகிறது 2026 பற்றி தான் பேசுகிறோம். அதனால் 2026 கவலைப்படாமல் இருங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவுமே இருக்காது. சிலருக்கு ஒரு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவை சனியை குரு பார்க்க போகின்ற காரணத்தினால 8, 12ஆம் இடங்கள் சுபத்துவமாக இருக்க போகின்ற காரணத்தினால வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடங்களுக்கு பயணப்பட வேண்டும். எனக்கு பாஸ்போர்ட் கிடைக்கலங்க, எனக்கு விசா கிடைக்கலங்க, அந்த நாட்டுக்கு போகணுங்க, இந்த நாட்டுக்கு போகணுங்க, அந்த யூனிவர்சிட்டியில் எனக்கு சீட்டு கிடைக்கலங்க, இது கிடைக்க மாட்டேங்குதுங்க, ஒர்க்கு பெர்மிட்டு கிடைக்க மாட்டேங்குதுங்க, அந்த H1B visa, அந்த விசா, இந்த விசா இதெல்லாம் கிடைக்கலன்றவங்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்லபடியாக விசா இதெல்லாம் கிடைச்சி வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடங்களுக்கு போகக்கூடிய நன்மைகள் நடக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலாருக்கும் பெரும்பகுதி நன்மைகளை தரக்கூடிய நல்ல வருஷமாகவே அமைஞ்சிருக்குங்க 2026ஆம் வருஷம். இந்த 2026 ஐயா 2025 என்னை படுத்திருச்சு, இந்த 2026ஆவது ஓரளவிற்கு நல்லா இருக்குமா? நான் அப்படி இப்படிலாம் கேட்கல. 100 கோடி ரூபாய் வேணும், 100 வீடு வேணும், அது வேணும், இது வேணும், அப்படி இப்படிலாம் கேட்கல. ஒரு வாழ்வதற்கு தேவையான ஆதாரமான சில வருமானங்கள் சென்ற வருடம் இருந்ததைப் போல சோதனைகள் இந்த வருஷம் இருக்காதா என்கின்ற எண்ணங்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். சரி, இந்த வருஷம் பெரிய அளவில் ஏதாவது ஒன்று இருக்கா? ஒரு விஷயத்த ஒரு இதாக சொல்லலாம். ஜூன் மாதம் 2ஆம் தேதி நடக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியின் விளைவாக 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குரு பெயர்ச்சி இது. ஏன்னா உச்சமாகக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி. குரு பகவான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைவரையும், உலகத்தில் பிறக்கக்கூடிய சகல உயிர்களையும் நன்றாக வைக்கக்கூடிய ஒரு கிரகம். 12 வருஷத்துக்குள்ள தான் உச்சம்ன்றதை அடைகிறாரு. இப்போ இந்த வருஷத்தில் அடையிறதுனால 12 ராசிக்காரர்களுக்கும் பெரும்பாலும் சாதகமான நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் குருவின் மூலமாக ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. வேற ஏதாவது கிரக பயிற்சி இருக்கா? வருடாந்திர கிரக பயிற்சின்றது மூணே மூணு தான். இந்த ராகு கேது, சனி பயிற்சி, குரு பயிற்சி. சனி பகவான் மீன வீட்டிலேயே வருடம் முழுவதும் இருக்கிறாரு. அவர் இந்த தடவை எந்த இடத்திற்கும் மாறலை, ஒரே வீட்டில் தான், மீன வீட்டில் தான் இருக்கிறாரு. ராகு கேதுவும் கிட்டத்தட்ட அந்த வருஷம் முழுக்க ஒரே வீட்டில் தான் இருக்கிறாங்க. கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் ராகு கேது பயிற்சி நடக்குது. அப்போ இந்த வருடத்தின் கடைசி வாரத்தில் மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த பயிற்சி வந்து பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தாது. ஆக சனி ராகு ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். சனி ராகு கேது ஒரே இடத்தில் இருக்கிறார்கள். குரு பகவான் மட்டும் ஜூன் 2ஆம் தேதி கடக வீட்டிற்கு உச்சமாக மாறி அதற்கப்புறமா அதிசாரமாக அப்படியே சிம்மத்திற்கும் மாறி அப்படி இப்படி வந்துகிட்டு இருப்பார். அது ஒன்று தான் ஒரு நிரந்தரமான பயிற்சி. மற்றபடி குரு பகவான் வலிமையான ஒரு இடங்கள்ல இந்த வருடம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தான் தரும் அப்படின்றத சொல்லுவேன். இப்போது கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய வருடம்ன்றது என்ன, போன வருஷம் கஷ்டப்பட்டவங்களுக்கு ஓரளவுக்காவது ஒரு நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பு தான். மேஷராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே நல்ல ஒரு பலனை வந்து 2026ஆம் ஆண்டு தரும். உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா ஏழரை சனி என்பது அந்த ஜென்மச்சனியாக வரும்போது மட்டுமே கொஞ்சம் தொல்லைகளை கொடுக்கக்கூடிய ஒன்று. இப்போது விரயச்சனியாக இருக்கிறார். விரயச்சனினா என்னங்க? ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா செலவுகளை கொடுக்கக்கூடிய சனி. செலவுனா வருமானம் வரணும் இல்லைங்க. கண்டிப்பாக வருமானம் வரக்கூடிய வருஷம் இந்த வருஷங்க. என்ன ஒன்று, சம்பாதிக்க முடியும். காசு பணத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி வழியிலேயே பணமெல்லாம் செலவாகி போயிடும். அந்த மாதிரியான விரயச்சனியாக இப்போது இந்த வருடம் முழுவதுமே நல்ல அமைப்பில் தான் சனி இருக்கிறார். என்ன இருந்தாலும் கடன் வாங்க மாட்டீங்க அப்படிங்கிறதும் ஒரு வகையில் ஒன்று. மாதமான ஒரு நிரந்தர வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பலன்களை வந்து ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். முதல் 5 மாதங்கள் வந்து மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பாக்கிய வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் முதல் 5 மாதங்கள் ஒரு நிலையில் கல்யாணம் ஆகாமல் இருக்கிற, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிற, இது சரியில்லை அது சரியில்லை, என்னுடைய வயதிற்கேற்றாற் போல் இது கிடைக்கல அது கிடைக்கலன்னு நினைக்கக்கூடிய அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் வருடத்தின் முதல் 5 மாதங்களுக்குள்ளேயே எல்லாமே ஓரளவுக்கு நல்ல விதமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த வருடத்தை சொல்லலாம். பின்னாடி அப்படியே ஜூன் மாதத்திலிருந்து குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பின்னாடி 7 மாதங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வியாபார பெருமக்கள், தொழில் முனைவோர்கள் எல்லாருக்குமே ஒரு உன்னதமான அமைப்பில் 10ஆம் இடத்தை குரு பார்க்க போவதாலும் 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கின்றதுனாலும் தொழில் நல்ல லாபகரமாக நடக்கக்கூடிய அமைப்பு இப்போது கண்டிப்பாக இருக்கிறது. பெரிய சோதனைகள் வியாபார பெருமக்கள், தொழில் முனைவோர்களுக்கு இருக்காது. சிலருக்கு வேலை மாற்றம் இருக்கும். வேலை மாற்றம் இருந்தாலும் சங்கடப்படும்படியான சில விஷயங்கள் கண்டிப்பாக வராது. ஏழரை சனி நடக்கும்போது நான் சங்கடம் இருக்காதுன்னு சொல்கிறேன். ஆனால் 2027ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில் தான் உங்களுக்கு ஜென்ம சனி மேஷராசிக்காரர்களுக்கு வரப்போகிறது. அப்போது சில மன அழுத்தங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார அமைப்புகளில் கொஞ்சம் சிக்கல்கள் வரத்தான் செய்யும். ஆனால் இப்போ நம்ம பேசுகிறது 2026 பற்றி தான் பேசுகிறோம். அதனால் 2026 கவலைப்படாமல் இருங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவுமே இருக்காது. சிலருக்கு ஒரு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவை சனியை குரு பார்க்க போகின்ற காரணத்தினால 8, 12ஆம் இடங்கள் சுபத்துவமாக இருக்க போகின்ற காரணத்தினால வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடங்களுக்கு பயணப்பட வேண்டும். எனக்கு பாஸ்போர்ட் கிடைக்கலங்க, எனக்கு விசா கிடைக்கலங்க, அந்த நாட்டுக்கு போகணுங்க, இந்த நாட்டுக்கு போகணுங்க, அந்த யூனிவர்சிட்டியில் எனக்கு சீட்டு கிடைக்கலங்க, இது கிடைக்க மாட்டேங்குதுங்க, ஒர்க்கு பெர்மிட்டு கிடைக்க மாட்டேங்குதுங்க, அந்த H1B visa, அந்த விசா, இந்த விசா இதெல்லாம் கிடைக்கலன்றவங்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்லபடியாக விசா இதெல்லாம் கிடைச்சி வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடங்களுக்கு போகக்கூடிய நன்மைகள் நடக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலாருக்கும் பெரும்பகுதி நன்மைகளை தரக்கூடிய நல்ல வருஷமாகவே அமைஞ்சிருக்குங்க 2026ஆம் வருஷம்.